Hi friends, welcome to UTM. நான் உங்கள் உமா. ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இரட்டை கிளவினா என்ன, அடுக்கு தொடர்னா என்ன, இது ரெண்டுக்கு இடையில வேறுபாடு என்ன, இதை தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ் இலக்கணத்தில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் இலக்கணம் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் இருக்கு, பார்க்காதவங்க பாருங்க. ஓகேங்களா? அப்போ தான் அதோட கான்செப்ட் என்ன மாதிரி வருது, தொடர்ச்சி என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக புரியும். ஓகேங்களா? ஸோ நம்மளோட டெலிகிராம் சேனல் லிங்க் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஜாயின் ஆகாதவங்க கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் எந்த ஒரு வீடியோஸ் போட்டாலும் மிஸ் பண்ணாமல் உங்களால் பார்க்க முடியும். ஓகேங்களா? ஸோ பார்க்கலாமா? இப்போ வந்து பார்க்க போகிறது இரட்டை கிளவி அடுக்கு தொடர் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ வேறுபாடு பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்க அப்படின்னா 7th book term 3 இயல் 3ல இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. பாருங்க, இரட்டை கிளவி. ஸோ கிளவி அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னா சொல் அப்படின்னு பொருள். ஓகேங்களா? ஸோ பதம், மொழி, கிளவி இது எல்லாமே வந்து சொல் அப்படிங்கிற பொருளை தரும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் அடுக்கு தொடர். ஸோ இரட்டை கிளவி அப்படின்னா அசை சொற்கள் பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு இரண்டு டைம் வரும். ஓகேங்களா? ஸோ பார்த்தீங்க அப்படின்னா சட சட, மல மல, இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு டைம் அசை சொற்கள் வரும். பிரித்தால் பொருள் தராது. ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா அசை சொற்கள் பிரித்தால் பொருள் தராது, இரண்டு முறை மட்டுமே வரும். ஓகேங்களா? ஸோ ரெண்டு டைம் தான் வரும், மூணு டைம் போடக்கூடாது. ஓகேங்களா? சட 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 அப்படின்னு போடக்கூடாது. சட சட, மலை மலை, இந்த மாதிரி விறு விறு இந்த மாதிரிலாம் பார்த்தீங்க அப்படின்னா அசை சொற்கள் இரண்டு இரண்டு டைம் வரும். அது பார்த்தீங்க அப்படின்னா பிரித்தால் பொருள் தராது, இரண்டு முறை மட்டுமே வரும். ஓகேங்களா? இதுவே அடுக்கு தொடர் அப்படின்னா பிடி பிடி பிடி, பாம்பு பாம்பு. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி சொற்கள் பார்த்தீங்க அப்படின்னா 2 முதல் 4 வரை 4 முறை வரலாம். ஓகேங்களா? பிரித்தால் பொருள் தரும். இது பார்த்தீங்க அப்படின்னா சொற்கள் தான் வரும். ஓகேங்களா? அது வந்து அசை சொற்கள், இது வந்து சொற்கள் தான். ஸோ 2லேருந்து 4 டைம். ஓகேங்களா? 2 டைம் வரலாம், 3 டைம் வரலாம், 4 டைம் வரலாம், எப்படி வேணால் வரலாம். ஆனால் பொருள் வந்து தரும். ஓகேங்களா? ஸோ பிரித்தால் பொருள் தரும். இந்த இடத்துல பிடி அப்படிங்கிறது தனியாக வந்தாலும் பொருள் தரும், பாம்பு அப்படிங்கிறது தனியாக வந்தாலும் பொருள் தரும். ஓகேங்களா? ஸோ 2 டைம், 3 டைம், 4 டைம், எத்தனை டைம் வேணால் வரலாம். அது வந்து 2 டைம் மட்டும்தான் வரும். ஓகேங்களா? பிரித்தால் இது பொருள் தரும், அது பொருள் தராது. ஓகேங்களா? இது வந்து சொற்கள், அது வந்து அசை சொற்கள். புரியுதுங்களா? இது பார்த்தீங்க அப்படின்னா சொற்கள் இணைந்தே வரும்.
இங்கே பார்த்தீங்களா, சட சட இடையில கேப் விடலை, கரெக்டா? ஸோ சொற்கள் இணைந்தே வரும், எந்த ஒரு இடையில அந்த இடைவெளி வராது. ஓகேங்களா? இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா தனித்தனியே வரும், சொற்கள் தனித்தனியே வரும். புரியுதுங்களா? அது வந்து சேர்ந்தே தான் வரும், அதை வந்து தனியாக பிரிச்சா பொருள் தராது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வினைக்கு அடைமொழியாக குறிப்பு பொருளில் வரும். புரியுதுங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மழை சடசடவென பெய்தது. ஓகேங்களா? அப்போ அந்த பெய்தது எப்படி பெஞ்சது அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா சடசடன்னு பெஞ்சது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ அந்த வினைக்கு அடைமொழியாக குறிப்பு பொருளில் மட்டுமே வரும். ஓகேங்களா? ஸோ இதை தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. வினைக்கு அடைமொழியாக குறிப்பு பொருளில் வருவது எதுன்னு கொஸ்டின் கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ குறிப்பு பொருளில் வருவது என்ன? இரட்டை கிளவி. ஓகேங்களா? ஸோ ஆனால் இது பார்த்தீங்க அப்படின்னா உவகை, அவலம், விரைவு, வெகுளி, அச்சம் இந்த பொருள்கள் எல்லாமே வரலாம். ஓகேங்களா? இப்போ வந்து பாம்பு பாம்புன்னு எப்போ சொல்லுவோம்? அச்சமா அந்த பாம்பை பார்த்துட்டோம் அப்படின்னா பயந்துட்டு தான் சொல்லுவோம் இல்லையா? பாம்பு பாம்பு பாம்புன்னு கத்துவோம் இல்லையா? ஸோ அப்போ அது எந்த பொருளில் வருது? அச்ச பொருளில் வருது. ஓகேங்களா? பிடி பிடி அப்படிங்கிறது இப்போ வந்து நம்ம வந்து வேகமாக பால் எறிகிறோம், இப்போ வந்து வேகமாக அதை பிடி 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 அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அது வந்து விரைவு. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இந்த பொருள்கள் எல்லாமே வரும். ஸோ உவகை, அவலம், விரைவு, வெகுளி, அச்சம் இந்த பொருள்கள் எல்லாமே வர்றது பார்த்தீங்க அப்படின்னா அடுக்குத்தொடர். இது பார்த்தீங்க அப்படின்னா வினைக்கு அடைமொழியாக குறிப்பு பொருளில் மட்டுமே வரும். ஸோ மழை சடசடவென பெய்தது இந்த மாதிரி சொல்றது இல்லை, இது எல்லாமே குறிப்பு பொருளாக வரும். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ வந்து இரட்டை கிளவினா என்ன, அடுக்கு தொடர்னா என்ன அப்படிங்கிறது அதோட வேறுபாடை வச்சு நான் சொல்லிட்டேன். ஓகேங்களா? ஸோ தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, இதுதான் வேறுபாடு. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அசை சொற்கள் 2 டைம் வரும். ஓகேங்களா? இந்த இடத்துல சொற்கள் பார்த்தீங்க அப்படின்னா 2லேருந்து 4 டைம் வரும். ஓகேங்களா? இந்த இடத்துல பிரித்தால் பொருள் தராது, இதில் பிரித்தால் பொருள் தரும். இது பார்த்தீங்க அப்படின்னா இணைந்தே வரும், இது தனித்தனியாக வரும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வினைக்கு அடைமொழியாக குறிப்பு பொருளில் வரும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா உவகை, அவலம், விரைவு, வெகுளி, அச்சம் அந்த பொருள் எல்லாத்துலேயுமே வரும். ஓகேங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? ஸோ இரட்டை கிளவிக்கும் அடுக்கு தொடருக்கும் வித்தியாசம் உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கணும். ஓகேங்களா? ஸோ இதுக்கான பிடிஎஃப் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லையும் நம்மளோட டெலிகிராம் சேனல்லையும் சென்ட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு கிளாஸை நல்லா கவனிச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி பாருங்கள், இன்னுமே உங்களுக்கு மனசில் நல்லா பதிஞ்சிரும். ஓகேங்களா? ஸோ நம்ம கிளாஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நம்மளோட Uma TNPSC maths அப்படிங்கிற சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த கிளாஸ் எந்த அளவுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you.